அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், பிரியாணி செய்ய ரெடி ஆயாச்சா? ஆடு உரிச்சோம்ல, அதுலேருந்து கறி எடுத்து வந்து குக்கரில் வச்சாச்சு. நெய் ஊற்ற முடியலா? ஊற்றுங்கப்பா. என் ஒய்ஃபு பருப்பு அப்படியே வெங்காயத்தை போட்டாச்சு. ஆமாம், வெங்காயம் ரெடி ஆகிட்டு இருக்குப்பா. வேக போகுது வெங்காயம். இப்போ கொஞ்சம் உப்பு போடுவோம் பாருங்கள், வெங்காயம் நல்லா வேகிறதுக்காக. இதெல்லாம் டெக்னிக்கு. இருந்ததுனால என்னால் உடனே இஞ்சி பூண்டு போட்டு எடுக்க முடியல. ஸோ இஞ்சி பூண்டு போட்டாச்சு. போட்டதுக்கு அப்புறம் எடுத்துக்கோம். அப்படியே பரப்பி விட்டுருக்கு. 10 நிமிஷம் வேகணுமா என் பொண்டாட்டி சொல்லியிருக்கா. இல்லாட்டி வந்து டேஸ்ட்டுக்கு நான் பொறுப்பு இல்லை அப்படின்ட்டாங்க. அதனால் 10 நிமிஷம் வேக வைக்க போகிறோம். ஸ்டாப் வாட்ச் ஆன் பண்ண போகிறேன், அப்புறமா வீடியோ எடுக்கிறேன். இப்போ ஸ்டாப் வாட்ச் ஓடி இருக்கும்போது எதையோ சிவப்பு கலர் தூக்கிட்டு போயிருக்காங்க. என்னென்னு கேட்டிருக்கேன், என்ன பொடின்னு கேட்டு சொல்கிறேன். அது மிளகா பொடி மாதிரி தெரியுது. அந்த சிவப்பு சிவப்பாக தெரியுது பாருங்கள், அதெல்லாம் தக்காளி. அது ஃபாஸ்ட்டாக செய்கிறதுனால தக்காளி போடும்போது வீடியோ எடுக்கல, போட்ட போய் வீடியோ எடுத்திருக்கேன், சரிங்களா? இப்போ அப்படியே ஐயோ மலைச்சாரல் மாதிரி ஏதோ தூவுது பாருங்க. அது ஒன்றும் இல்லை, கொத்தமல்லி தான். ஜிங் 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 ஜிங். என்னன்னு தெரியுதா? பிரியாணி ரெடியாக போகுதுன்னு அர்த்தம். ஓகே, இந்த மாதிரி இப்போ மட்டனையும் போட்டாச்சு. ஒரு கிண்டு கிண்டி வரும், அவ்வளோதான். பிரியாணி ரெடியாக போகுது. ஐயா ரெடி ஆயிடுச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, அடுத்து நம்ம பிரியாணியை தம்மு போட போகிறோம். ஓகே.